Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம சண்முகம் அப்பன்னு பார்த்து குறி கேட்கறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. வைகுண்டம், நம்ம வெட்டுக்கிளி, சிவபாலன் எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, நீ உன்னோட மன கஷ்டத்துக்காக தான் இங்கே வந்திருக்க, மனசில் 1000 குழப்பம் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலனும் வெட்டுக்கிளியும் பேசுகிறாங்க. பின்ன குழப்பம் இல்லாமல் இருக்கிற மனுஷன் யார்? இவர் தெரிஞ்சு சொல்கிறாப்லையா இல்லை சும்மா வந்து போட்டு வாங்குறாரான்னு தெரியலங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, விரதம் எடுப்பா, நீ வந்து சாப்பிடாம இருந்தனா நிச்சயம் உனக்கான பலன் வந்து கிடைக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் இதில் உன்னை இந்த பரிகாரத்தை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அது யார் வேணான்னு இருக்கலாம். நீ அந்த தடையெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும்தான் உன் மனசில் இருக்கிற கவலை எல்லாம் நீங்கி சந்தோஷம் ஆகும். அப்போனா எசுக்கி பத்தின இருக்கிற கவலை எனக்குள்ளே வந்து போகணுன்னா கண்டிப்பாக நான் 3 நாளைக்கு வந்து விரதம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, எதுவும் சாப்பிடக்கூடாதா, பால் பழம்லாம் சாப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் என்ன சண்முகம், இது வந்து எப்படி வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்காக வந்து காரணமாக இருக்கும், நம்ம எல்லாம் கிலோ கணக்கில் பழம் வந்து சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கான விடை என்னன்னு உங்களுக்கே வந்து தெரியும் இந்த 3 நாள் கடைப்பிடிச்சா. ஆனால் அதில் ஒரு சந்தர்ப்பத்தில் கூட நீங்கள் வந்து தவறக்கூடாது. தவறிட்டீங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கங்க, நடக்கிறதெல்லாம் உங்களால் தடுக்கவே முடியாது, பார்த்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சோன்னே சண்முகம் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வராங்க. இது எல்லாம் வந்து சவுந்தரபாண்டி வந்து கேட்டுறாங்க. ஓ அப்படியா, இப்போ இவனை வந்து குழப்பணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது காலையில் வந்து பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சனியன் வந்து கேட்டோன்னு வந்து, ஓ பச்சை தண்ணியில் குளிக்கணுமா, அப்போனா பச்சை தண்ணியை ஸ்பெஷல் தண்ணியாக மாற்றிடலாமா, ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் நீ நினைக்கிறதெல்லாம் இல்லைடா, ஐஸு நிறைய எடுத்துகிட்டு வந்து அவங்க குளிக்கிறதுக்குள்ளே இந்த தண்ணியில் வந்து கரைச்சிருவோம், அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஜில்லுன்னு ஆகிடும்ல, அதைத்தான் வந்து சொன்னேன். இப்படி சொன்னீங்களா, எப்போ பார்த்தாலுமா அப்படின்னு சொல்லி கண்ணாப்புனா திட்டிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க சண்முகம் வீட்டுக்கு. ஐயா கையாலேயே வந்து தூக்க முடியலையா இந்த ஐஸை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தான்ல இருக்கும். சண்முகம் வந்து பக்கெட்டை வந்து வெளியில் வச்சுட்டு அப்படியே வந்து போவான் வீட்டுக்குள்ளே. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஐஸை வந்து தண்ணியில் வந்து போட்டுறணும், பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணியை வந்து கொட்டிட்டு போடணும்ல, நீங்கள் மாட்டும் யோசிக்காமல் வந்து அப்படியே மேலாப்பில் வந்து பண்ணாதீங்கன்னு சொன்னோன்னே, சௌந்தரபாண்டி சொன்ன மாதிரி பக்கெட்டில் இருக்க தண்ணியை வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஐஸை வந்து வச்சிடுறாங்க. ஐஸ் வந்து கரைஞ்சி ஆல்ரெடி எவ்வளோ பக்கெட்டில் வந்து தண்ணி இருக்குமோ அந்த அளவு தான் இருக்குது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் மாட்டுக்கு வராங்க. வந்தோன்னே, ஏலே பச்சை தண்ணியில் குளிக்கணுமா, சரி நம்ம பார்க்காத பச்சை தண்ணியா அப்படின்னு சொல்லி தொடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா தூக்கி வாரி போட்டுருது. ஏலே இது பச்சை தண்ணியா இல்லை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தண்ணியா, இப்படி வந்து கூலிங்காக இருக்குது, அண்ணா ஏண்ணா இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படியான்னு சொல்லி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வெட்டுக்கிளி மேலே வந்து ஊற்றிடுறாங்க. ஐயையோ நான் இந்த விளையாட்டுக்கு வரலப்பா, நீ ஏன் வந்து விரதம் வந்து இரு, என்னால் இருக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, தங்கச்சிக்காக இது கூட செய்ய முடியாதான் என்ன, சின்ன விஷயத்தில் வந்து தடை வந்தாலும் அப்புறம் வரக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாதேன்னு சொன்னாங்களே, இப்போ என்ன பண்ணுறது? சண்முகத்துக்கு எவ்வளோ தடை வந்தாலும் பிரச்சனையே இல்லை, எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்னு சொல்லி அப்படியே ஐஸ் தண்ணியில் குளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சண்முகம். இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. தங்கச்சி மேலே வச்சிருக்கிற பாசம்தான் ஜெயிக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போனா ஐயா நீங்கள் தோத்துட்டீங்கன்னு தானே? டேய் நான் தோக்கலை, சண்முகம் வேணால் இதில் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தில் ஜெயித்தது என்னமோ நான் தான். சண்முகம் ஜெயிச்சான்னு சொல்கிறீங்க, பார்த்தா நீங்கள் ஜெயிச்சேங்கிறீங்க, என்ன தான் சொல்ல வரீங்க? உங்கள் அறிவுக்கு எட்டுன மாதிரி நீங்கள் பேசாதீங்க, அடுத்தது என்ன நடக்கும்னு பாரு. இப்போ இந்த தண்ணியில் குளித்ததுக்கப்புறம் என்ன ஆகும்? சண்முகம் மாட்டுக்கு நல்லா அசந்து தூங்குவான். அதுக்கப்புறம் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவேன்ல, சாமிக்கே வந்து பிடிக்கல, நீ பண்ணுற வேண்டுதல் வந்து நடக்காதுங்கிற மாதிரி இக்கு வச்சு பேசுவேன்ல. ஐயா எப்படியா உங்களால் மட்டும் இப்படியெல்லாம் வந்து யோசிக்க முடியுது? அதுதான்ல இந்த சவுந்தரபாண்டி. ஒரு விஷயத்தை செஞ்சாலும் தப்பும்பேன், அவன் செஞ்சு முடித்தாலும் தப்புன்னு சொல்லுவேன். அதுதான் நான் வா உள்ளே போய் பர்ஃபார்ம் பண்ணுவோங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் எனக்கு குடுமா, நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஆனால் தயவு செஞ்சு தங்கச்சியை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. திண்ணூறுலாம் வந்து வச்சு விட்றாங்க. எதுக்கும் கவலைப்படாத இசக்கி, நான் விரதம் தான் இருக்க போகிறேன், அதுக்குள்ளேயே வா விரதம், இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி பரணி வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை, என் தங்கச்சிக்காக நான் இதெல்லாம் செய்ய தான் போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் கொஞ்சம் டல்லாகிறாப்புல அப்படியே வந்து உட்காடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அசந்து போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏலே என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் வெட்டுக்கிளி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அண்ணன் காலையில் வந்து எந்த தண்ணியில் தெரியுமா குளித்தாங்க அப்படின்னு சொல்லி விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னல்ல தங்கச்சி மேலே வச்சுருக்கிற பாசத்தினால அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சோ தெரியலப்பா, திடீர்னு எப்படி தான் அந்த தண்ணி வந்து மாறிச்சுன்னு என்னால் யூகிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து வராங்க. பரணி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்து இவன் இப்படியே இருந்தானா சரி வராதுன்னு சொல்லி அவங்க வேலையை வந்து பார்க்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். நான் இந்த 3 நாளைக்கு என்ன நடந்தாலும் நான் இப்படியே தான் ஆக போகிறேன். என்னை யாராலையும் வந்து மாற்ற முடியாது. எத்தனை தடை வந்தாலும் அதை நான் உடச்சி எரிஞ்சு என் தங்கச்சிக்காக நான் இருக்க தான் போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. டேய் வேணாண்டா, தேவையில்லாமல் பண்ணாத, இந்த 3 நாள் வந்து அடுத்த 3 நாளாக இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது முடியவே முடியாது, என் மனசை வந்து மாற்றவே முடியாது, நான் எப்போதும் இப்படி தான் வந்து யோசிப்பேங்கிற மாதிரி அவங்க சொன்னதே தான் சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டி வந்தோடனே, ஏலே சண்முகம், என்ன இல்லை சாதா தண்ணி எப்படி இல்லை இந்த தண்ணியாக வந்து மாறும், யாராவது சொன்னால் நம்புவாங்களா, இவன் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கான், இல்லை சாமிக்கே வந்து நீ செய்கிறதெல்லாம் வந்து பிடித்தம் இல்லை போல், அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமனாரே தேவையில்லாமல் வராத,
நான் இப்போ கோவத்தில் இருக்கேன். ஏம்மா மாப்பிள்ளை அப்படி தாம்மா சொல்லுவார். என்ன இவன் வாய்க்கு வாய் மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறான். என்ன இல்லை நீ உண்மையில் தெளிவாக தான் இருக்கியா? நீ கோவப்பட்டால் நார்மலாக இருக்கேன்னு அர்த்தம். கோவப்படாமல் எங்களுக்கு ஆதரவாக பேசுனனா நீ ஏதோ சதி செய்கிறேன்னு அர்த்தம். இப்போ எதுக்குல்ல நீ இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசினோன்னே, ஐயா என்னையா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல, அவன் யார் மிகப்பெரிய கேடியாச்சு, அதனால் கண்டுபிடிக்க தான் செய்வாங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க சவுந்தரபாண்டி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என் தங்கச்சிக்காக நான் எதையுமே வந்து வாங்க போகிறதில்ல, நான் மாட்டுக்கு 3 நாளைக்கு இப்படி தான் இருக்க போகிறேன், இதை யாராலையும் மாற்ற முடியாது, இந்த தாய்மாமனோட பாசம் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும், என்னோடய முருகர் நல்லபடியாக வந்து பார்த்துப்பாங்க, எசக்கி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அண்ணன் நான் இருக்கேன், முத்துப்பாண்டி இருக்காப்புல, நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லா பிரச்சனையும் வந்து தடுத்துருவோம். இவங்களை மீறி ஏதாவது உன்கிட்ட வந்து பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா பரணி பார்த்துப்பா, அதனால் நீ தைரியமாக இருமா, தைரியம் மட்டும்தான் உன்னை காப்பாற்றுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன இல்லை நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஆனால் உள்ளே நடக்கிறதெல்லாம் வேறு ஒன்றா நடக்குது. சவுந்தரபாண்டி இன்றைக்கி ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் சண்முகம் வந்து ஜெயிச்சிருவான் போல இருக்கே பாசத்தினாலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.